திருப்பூர் கோ ஆப்டெக்ஸின் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையை மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் குத்து விளக்கு ஏற்றி முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். தமிழக அரசின் கூட்டுறவு நிறுவனமான கோ ஆப்டெக்ஸ் கடந்த எண்பது ஆண்டுகளாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தமிழக நெசவாளர்கள் உற்பத்தி செய்யும் ரகங்களை கொள்முதல் செய்து இந்தியா முழுவதும் உள்ள கோ ஆப்டெக்ஸ் நிலையங்கள் மூலமாக சந்தைப்படுத்தி நெசவாளர்களுக்கு பெரும் உதவி புரிந்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் புஷ்பா தியேட்டர் கல்லூரி சாலையில் உள்ள குமரன் கோ ஆப்டெக்ஸ் நிறுவனத்தில் தீபாவளி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிறப்பு தள்ளுபடி விற்பனையை மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் குத்துவிளக்கு ஏற்றி முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். இந்த கோ ஆப்டெக்ஸ் நிறுவனத்தில் கடந்த ஆண்டு அறுபது ரூபாய் விற்பனை செய்துள்ளதாகவும், இந்த நடப்பு ஆண்டில் சுமார் எண்பது லட்சம் இலக்கு வைத்து விற்பனை துவங்கி உள்ளதாகவும், மேலும் பொதுமக்களுக்கான சிறப்பு சிறுசேமிப்பு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தள்ளுபடி விற்பனையானது பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நடைமுறைப்படுத்தப்பட்டு அனைத்து ரகங்களுக்கு முப்பது சதவிகித தள்ளுபடி விற்பனையும் செய்யப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.